இன்றைக்கி நான் உங்களுக்காக என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் தெரியுமா? மிகவும் பிரபலமாக இருக்கக்கூடிய திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த பிரியாணியை நம்ம குறைவான ஆட்களோ அதிகமான ஆட்களோ இருந்தால் எப்படி செய்யலாம், வீட்டிலேயே எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் எளிமையான மெத்தடில் உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். அதுவும் நம்ம ப்ரெஷர் குக்கரில் வந்து செய்ய போகிறோம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லி விதைகள், அஞ்சுலேருந்து ஆறு லவங்கம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து பெருஞ்சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு, அஞ்சுலேருந்து ஆறு பட்டை, இது வந்து கடல் பாசின்னு சொல்லுவாங்க. கூடவே வந்து நட்சத்திர சோம்பு. அடுத்ததாக பிரியாணி இலை ஒரு மூணு இலை சேர்த்துக்கிறேன். மூணு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. கூடவே அஞ்சுலேருந்து ஆறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா பொடியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம அரைச்ச பொடி வந்து எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா பாருங்கள், கையில் எடுத்தால் இந்த அளவுக்கு நல்லா கொரகொரன்னு இல்லாமையும் ரொம்ப ஃபைனாக இல்லாமையும் ஓரளவு இந்த மாதிரி இருக்கணும். இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக அதே மிக்சி ஜாரில் கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயத்தை ஊற்றி சேர்த்துக்கோங்க. இருபத்தஞ்சி கிராம் பூண்டு, இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி வந்து நறுக்கி அதோடு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு வந்து அஞ்சு பச்சை மிளகாய் வந்து காம்பை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த அளவுக்கு ஃபைனாக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நான் இன்றைக்கி அரை கிலோ வந்து எலும்பு கறியாக மட்டன் எடுத்துருக்கிறேன், அதாவது ஆட்டுக்கறி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நல்லா கழுவி தனியாக எடுத்து வச்சுருங்க. அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம இன்றைக்கி நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் எல்லாம் நல்லா உருகுன உடனே நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து கலந்து விடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கலந்து விட்டு சுருளை வதங்கணும். இப்போ நமக்கு தேவையான பக்குவத்துக்கு சுருளை வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இந்த நேரத்தில் இது கூட நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலா பொடியை வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா பொடி நல்லா சுருளை வதங்கி இந்த மாதிரி கட்டிப்படுற மாதிரி வரும்போது இப்போ வந்து மிளகாய்த்தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. அதனுடைய பச்சை வாசனை போகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்னஸாக வந்த உடனே இது கூட வந்து நாலு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கட்டிப்படாத அளவுக்கு நல்லா கலந்து விட்டு எண்ணெய் பிரியாத அளவுக்கு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்த உடனே எண்ணெய் பிரிஞ்சு அந்த தயிரெல்லாம் ஒன்று சேர்ந்த உடனே இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கழுகி வச்சுருக்க அந்த மட்டனை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் நாலுலேருந்து அஞ்சு பேர் சாப்பிட்ற அளவுக்கு இந்த தலப்பாக்கட்டு பிரியாணி செய்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அதாவது கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். அந்த கறி மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க.
அந்த மசாலாலாம் அந்த கறியெல்லாம் நல்லா சாறுற அளவுக்கு நல்லா கலந்து கலந்து விடுங்க. இது நல்லா வதங்கிறதுக்குள்ளே இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்திருக்கேன். இது என்ன அரிசினா ஜீரக சம்பா அரிசி. இதை வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு ஊற வைக்க போகிறேன். நீங்கள் செய்யறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வைக்கணும். இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்த உடனே இதுக்கு கொஞ்சம் வேகிறதுக்காக தண்ணி விட்டுக்கலாம். நான் ஒரு கப்பு எடுத்தேன். அதில் வந்து நான் வந்து அரை கப்பு அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். ஒரு கப்புக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி விடணும். அதில் வந்து நம்ம அரை கப்பு இப்போ விட்டுட்டோம். தண்ணி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி வச்சுருங்க. அந்த கறி வேகட்டும். ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். கரண்டியை வச்சு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அந்த கறியெல்லாம் ஓரளவு நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து ஒரு அறுபது சதவீதம் வெந்திருக்கு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஆல்ரெடி வந்து அரை கப்பு சேர்த்துருக்கோம். ரெண்டு கப்பு தண்ணிக்கு வந்து ஒன்றரை கப்பு மீதி இருக்கக்கூடியதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த நேரத்தில் தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி புழிஞ்சு அதனுடைய சாறை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி விட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அது இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்த உடனே இந்த நேரத்தில் நம்ம எடுத்து ஊற வச்சுருக்கோம்ல அந்த அரிசியை இதோட சேர்த்தலாம். இந்த இடத்துல நீங்கள் துளசி அரிசி சேர்த்துக்கலாம், பாஸ்மதி சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா சேர்த்திங்கன்னா அதனுடைய முழுமையான டேஸ்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் வந்து நீங்கள் துளசி அரிசியும் கூட செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக குக்கர் மூடி போட்டு குறைஞ்சது ஒரு நாலு விசில் வச்சுருங்க. நாலு விசில் வந்து தம் அடங்கின பிறகு ப்ரெஷர் ரிலீஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை திறந்து பார்க்கலாம். பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்கள். மெதுவாக திறந்துக்கோங்க, ப்ரெஷர் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. வாவ், திறக்கும் போதே நல்ல வாசமான வருது. அவ்வளவுதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பரான முறையில் ஜீரக சம்பா அரிசியில் தலப்பாக்கட்டு பிரியாணி, அதாவது மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் வந்து இந்த ஜீரக சம்பால செய்யக்கூடிய தலப்பாக்கட்டு மட்டன் பிரியாணியை நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணும்னா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.